யூபியில் இருக்கிற கல்கோடியா யூனிவர்சிட்டி மாணவர்கள் எல்லாரும் டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ் அலுவலகத்தை முற்றுகையிட போயிருக்காங்க. அவங்கெல்லாம் யார் தெரியுமா? அந்த கல்லூரியில் படிக்கிற இந்நாள் மாணவர்கள் எல்லாம் யூஜி, பிஜி, பிஹெச்டின்னு படிச்சுட்டு இருக்கிறவங்க. இந்த அறிவாளிகள்லாம் சேர்ந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் ஏதோ தப்பாக இருக்குன்னு கேள்விப்பட்டாங்களா, படிச்சாங்களா, இல்லை புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு ஒரு புண்ணாக்கும் தெரியாது. ஆனால் ட்ரெயின் ஃப்ரீ, ஃபுட்டு ஃப்ரீனது எல்லாம் பொட்டி கட்டி கிளம்பிட்டாங்க. நேராக வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு எல்லாம் பட்டையை கிளப்புனாங்க. இந்தியா டுடே ரிப்போர்ட்டர் போய் என்னத்துக்குப்பா வந்தீங்கோ அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாப்ல. அவங்க ஹிந்தியில தான் கேட்டாங்க, நமக்கு ஹிந்தி தெரியாது போடா, அப்படித்தான் பேச தெரியும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. என்னத்துக்குப்பா வந்தீங்கோ அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு உடனே அவங்க சொன்னாங்க, என்னத்துக்கு வந்தால் உனக்கு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இல்லைப்பா என்னமோ ஒன்று பிடிச்சிக்கிறீங்கள, அதை பிடிச்சி தான் பிடிச்சிக்கிறீங்களா இல்லை பிடிக்காம பிடிச்சிக்கிறீங்களான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யோ கொடுத்தாங்க பிடிச்சிக்கணும், உனக்கு என்னய்யா போயா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன தம்பி எல்லாரும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிக்கிறீங்கோ, அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்கிறீங்கோ அப்படின்னு கேட்டிருக்காருங்க. யோ துட்டு கொடுத்தாங்கோ, நாஸ்தா கொடுத்தாங்கோ, ட்ரெயின் கொடுத்தாங்கோ, அப்புறம் என்ன வர வேண்டியதானே? இது எல்லாத்தையும் தாண்டி காலேஜ்லேருந்து லீவும் கொடுத்துக்கிறாங்கோ. நாங்கள் சும்மா டூர் தானே வந்திருக்கிறோம், அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிறாங்கோ. அதில் ஒரு விவரமான பையன் ஒருத்தர் இருக்கிறான். அவன் என்ன சொன்னான்னா, காங்கிரஸ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்காமா இந்தியாக்குள்ள, அந்த கட்சி என் சட்டையை பிடுங்கி இன்னொரு சோக்காளிக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிக்கிறாங்களாமா. இத்த உனக்கு யாரு சொன்னதுன்னு அந்த ரிப்போர்ட்டர் கேட்டதுக்கு பிஜேபியிலேருந்து சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏனுங்க எங்கள் கோயம்புத்தூர்ல அண்ணாமலையானுக்கு சாதகமாக ஒரு போராட்டம் ஒன்று நடந்துச்சுங்க. ஓட்டு போட்டவனுங்கெல்லாம் ஓடி வந்து ஓட்டை காணோம் ஓட்டை காணோம்னு கேட்டாங்கோ. ஏனுங்க நீங்கள் தான் ஓட்டு போட்டிருக்கீங்கள, எந்த ஓட்டை காணோம் அப்படின்னு கேட்டவங்க, நாங்கள் ஓட்டு போட்டுட்டு 1 லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த 1 லட்சம் ஓட்டை காணோம்னு கேட்டப்பங்க, அண்ணன் சொன்னார்லங்க 1 லட்சம் ஓட்டு, அந்த 1 லட்சம் ஓட்டு தாங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இந்த போராட்டத்தை நடத்த வந்த பொதுமக்களுக்கும் போராட்டத்தை நடத்த போன மாணவர்களுக்கும் எதுக்கு போராட்டம்னு தெரியாம எதுக்குப்பா போராட்டத்துக்கு போறீங்க? பிஜேபி கிட்ட இருக்கிற பிரச்சனையே இதுதாங்க. அங்கே அறிவு இருக்காது, தெளிவு இருக்காது, புரிதல் இருக்காது. My husband also going to orchestra அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஏமா உன் புருஷன் எங்கே போயிருக்கான்? கச்சேரிக்கு போயிருக்கான். எதுக்கு போயிருக்கான்? எல்லாம் போனாங்க போயிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க கதை. நம்ம பேரலை சேனலில் இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது வெறும் இதை பற்றின வீடியோவாக இல்லாமல் அந்த யூனிவர்சிட்டியோட பெருமையை பற்றியும் போட்டிருக்காங்க. அது என்னங்கிறத கொஞ்சம் பார்த்துருங்க. நமக்கெல்லாம் மோடி கைதட்ட சொன்னப்ப சிரிப்பாக இருந்துச்சு. வடக்கணங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தப்போ வாந்தி வாந்தியாக வந்துச்சு. அவங்க பண்ணினதெல்லாம் ஒரு தடவை பார்த்துருங்க.
பார்த்தீங்களா, ஏண்டா அறிவு கட்டவங்களா, எதுக்கு இந்த சவுண்டை கொடுத்தீங்க அப்படின்னு நம்மளுக்கு காதை புத்திட்டு அமைதியாக இருந்தோமா? மோடி சொன்னார், இவங்க செஞ்சாங்க. இது வெறும் செய்தியாக மட்டும் போலைங்க. அந்த யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருந்த ஒரு ஆராய்ச்சி மாணவனோட மூளையை தட்டி இருக்குது. என்னன்னா, கொரோனா என்பது ஒரு பாக்டீரியா, அதுக்கும் உயிர் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இந்த யானை கிட்ட போய் பட்டாசு வெடிச்சாலோ தட்டினாலோ ஓடும்ல யானை. இந்த நாய் கடிக்க வரப்ப ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்தனா நாய் ஓடும்ல. நமக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது ஐயோ அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தனா யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த சவுண்டு மூலியமா கொரோனாவை போக்க முடியும் அப்படின்னு ஒரு தீசஸ் ஒன்று எழுதியிருக்காரு. PhD தீசஸ்ன்னு நினைக்கிறேன். அவருக்கு கண்டிப்பாக PhD கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம மோடி 9ஆம் தேதி 9 மணிக்கு 9 நிமிஷம். இதை யார் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரில, பார்ப்போம். ஆனால் நம்ம மதுவாந்தி அக்கா அன்னைக்கே இதை பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்காங்க. அது எந்த யூனிவர்சிட்டியில் பாடமாக வச்சுருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் நமக்கு தெரியலப்பா. இப்போ ரீசெண்டாக ஊபியில் ஏதோ எக்ஸாமில் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதி ஒரு 10 பசங்க பாஸ் ஆயிருக்காங்களாமா. அதை கண்டுபிடிச்சி அந்த டீச்சர்ஸை சஸ்பெண்ட் பண்ணி ரீ எக்ஸாமை வச்சா பசங்க முட்டை வாங்கியிருக்காங்களாம். இப்பேற்பட்ட கல்வித்தரம் கொண்ட கல்வேரியா மாணவர்களாக இருக்கலாம். அவங்க போய் காங்கிரஸோட அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வட இந்திய மக்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, எனக்கு ஹிந்தி தெரியாது போடா, எப்படியாவது நீங்கள் வேணா தமிழ் கற்றுக்கங்க. ராகுல் காந்தி மோடி சொன்ன மாதிரியெல்லாம் சொல்லலைங்க. அவர் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாங்கள் மக்கள்கிட்ட இருந்தெல்லாம் எடுக்க மாட்டோம், நம்ம மோடிஜி தான் அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வாரி வாரி வழங்கியிருக்காருல, அதைத்தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்களே, உங்களுக்கே நல்லா தெரியும், மோடி ஆட்சியில் அவர்கிட்ட இருந்து நீங்கள் ஒன்றுமே வாங்கலை. சிலிண்டர் வாங்கணும்னா கூட கிட்டத்தட்ட உங்கள் கம்மலையாவது அடகு வச்சு தான் வாங்குற நிலைமையில நிப்பாட்டியிருக்காரு. ஆனால் அவரோட நண்பர்களுக்கு மோடி கொடுத்ததெல்லாம் லட்ச கோடிகள் தான். அதைத்தாங்க நம்ம ராகுல் காந்தி வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதை மோடி ஒத்துக்கவே மாட்டாரு. உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம மோடிக்கு நமக்கு ஏதாவது கொடுத்து பழக்கம் இருக்கா? அவரு நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கித்தான் பழக்கம். இவ்வளோ நாள் நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாரு, இப்போ ஓட்டு வாங்க வந்திருக்காரு, அவ்வளோதாங்க. அதனால தான் மோடி பேசிட்டு இருக்கிற இந்த சாதி, மதம், இனம், மொழி இதை பற்றியெல்லாம் அவர் என்னதான் கற்று கத்துன்னு கத்துனாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நம்ம அண்ணாமலை அண்ணன் நடத்தின இந்த போராட்டத்தோட வெற்றி விழாவை டெல்லியில் நடத்தியிருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட்லி வந்த மாணவர்கள் எதுக்கு நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னே தெரியாமல் வந்திருக்காங்க. அன்பார்ந்த வட இந்திய மக்களே, உங்கள் வாழ்க்கையிலையும் ஒளியேற்ற இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற கடைசி சொட்டு மண்ணெண்ணையும் மோடி வாங்கிட்டாரு. இனி நமக்கு எல்லாமே புதுசாக கிடைக்கணும்னா வாங்குற கட்சியை விட கொடுக்குற கட்சி தான் ஆட்சிக்கு வரணும். கொடுக்குறோன்னு சொன்னது இந்தியா கூட்டணி தான். அதனால ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா, சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.